ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் காளான் கிரேவி செய்வதற்கு காளானை சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், முந்திரி பருப்பு, பெருஞ்சீரகம், 2 கிராம்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியை வதக்கி ஆற வச்சுருக்கிறேன். தக்காளியை அரைச்சி ஊற்றும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை வச்சுருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், கடல் பாசி இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சாச்சு. இப்போ தேங்காய், தக்காளி எல்லாம் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் சட்டி சூடானதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம், கடல் பாசி இதை போட்டுக்கிறேன். இதை லைட்டாக வதக்கி விடுங்க. வதங்கி பொரிஞ்சு வரணும், கருவிடக்கூடாது. பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடணும். வெங்காயத்தோடு சேர்த்து கருவேப்பிலையை முன்னாடியே போட்டுட்டா கருகிடும். அதனால் கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் வதங்கி வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கணும். கருவேப்பிலை கருகக்கூடாது. இப்போ சேர்த்துக்கிறேன் கருவேப்பிலை. இந்த வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வர்றதுக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு சேர்த்துக்கணும். நீங்கள் சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கணும். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் செய்கிறேன். உங்கள் ஸ்டைலில் நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோடனே அது அடி பிடிக்கும். அதனால் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டி விடணும்.
இப்போ 1.5 ஸ்பூனு குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூனு கரம் மசாலா. கரம் மசாலா அதிகம் சேர்க்கக்கூடாது. அதிகம் சேர்த்தா லைட்டாக கசக்கறாப்புல இருக்கும். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக அடி பிடிக்கிறதாட்டம் இருக்குது. இப்போ அதில் தண்ணி சேர்த்துங்க. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அடுப்பை சிம்மிலேயே வச்சு கொதிக்க விடணும். அது கொதிச்சிட்டு இருக்கட்டும். இப்போ மறுபக்கம் நம்ம அந்த காளானை வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கணும். அதுக்கு கடாய் வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சூடானதும் காளானை போட்டு வதக்கணும். ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ காளானை சேர்த்துக்கிறேன். அது வதக்கும்போது உப்போ தண்ணியோ எதுவும் சேர்க்க தேவையில்லை. காளான்லேயே வந்து தண்ணி இருக்கும். அது ஒரு 2 நிமிடம் வதக்குனா அந்த தண்ணி அப்படியே வந்துடும். தண்ணி அப்படியே தனியாக பிரிஞ்சு வந்துடும். அடி பிடிக்காது. இப்போ அந்த மசாலாவோட இதை காளானை சேர்த்துக்கணும். அந்த மசாலாவோட சேர்ந்து இந்த காளான் நல்லா வெந்து வரணும். அதுக்கு தேவையான அளவு ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறோம். இப்போ இந்த காளானுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வேக விடணும். காளான் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். காளான் வேகிறதுக்கு முன்னாடியே தக்காளியை சேர்க்கக்கூடாது. ஏன்னா தக்காளியில் வந்து புளிப்பு சுவை இருக்கிறதுனால காளான் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ அது கொஞ்சம் வெந்ததுக்கு பிறகு நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி விழுதை அதில் சேர்த்துக்கணும்.
தக்காளி விழுதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டு கொதிக்க வைங்க. இந்த தக்காளி விழுது அந்த மசாலா எல்லாம் காளானில் நல்லா சோர்ந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கு பிறகு லாஸ்ட்டாக தான் தேங்காவை சேர்க்கணும். இப்போ தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்த விழுது அதில் சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவையான அளவு உப்பு பார்த்து போட்டுக்கங்க. லாஸ்ட்டாக வந்து பொடியாக கட் பண்ணி வச்ச மல்லித்தழையை சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க, காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தோட தோசை, இட்லி, சப்பாத்தி எதுக்குனாலும் சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். காளானில் வந்து அதிகமான சத்துக்கள் இருக்குது. நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்க இந்த காளானை வந்து அடிக்கடி சேர்த்துக்கிறது நல்லது. இதை நான் சொல்லலை, டாக்டர்ஸே சொல்கிறாங்க. நான்வெஜ்ஜுக்கு ஈக்குவலாக இந்த காளானில் வந்து சத்துக்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு நாள்னாலும் காளான் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், நன்றி.